எல்லோருக்கும் வணக்கம். எப்பொழுது போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த முறை உங்களை சந்தித்திருப்பது ஒரு வித்தியாசமான ஒரு தகவலோடு. கோவையிலே 1998ஆம் ஆண்டு நடந்த தொடர் குண்டு வெடிப்புகள். அந்த தொடர் குண்டு வெடிப்புகளில் வந்து அநியாயமாக 58 உயிர்கள் பறிபோயின. கிட்டத்தட்ட coimbatore என்ற நகரத்தினுடைய வரலாற்றையே மாற்றி அமைத்து அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை சீர்குலைத்து கிட்டத்தட்ட அந்த நகரம் வந்து இன்னும் 10 மடங்கு அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடும் என்ற நிலையை மாற்றி அங்குள்ள பொதுமக்களிடையே அச்சத்தையும் அச்ச உணர்வையும் மதங்களுக்கிடையே பிரிவினையையும் சமூக சீர்குலையுமே ஏற்படுத்திய ஒரு அநியாயமான நிகழ்வு. அந்த நிகழ்வுடைய மூலகர்த்தா, அதாவது போலீஸ் ரெக்கார்ட்ஸ் வழக்காடு மன்றத்திலேயே வந்து மெயின் கான்ஸ்பிரேட்டர், முக்கிய குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பாஷா என்ற ஒரு நபர் மரணமடைந்திருக்கிறார். அவர் வந்து விடுதலையெல்லாம் ஆகலை. அவர் வந்து வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே வந்து நீதிமன்றத்திலிருந்து பரோலில் வெளிவந்து அந்த பரோல் காலத்திலே வந்து அவருக்கு வந்து உடல்நிலை குன்றியதிலே வந்து மரணமடைந்தார். இந்த சம்பவம் போன வாரம் நடந்தது. அதற்கு பிறகு அவருடைய இறுதி ஊர்வலம் வந்து coimbatore வந்து அந்த சிறுபான்மையின மக்கள் இருக்கும் பகுதியில் வந்து மிக பிரம்மாண்டமாக நடந்திருக்கிறது. அந்த இறுதி ஊர்வலத்திலே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அமைப்பு, naam tamizhar கட்சியினுடைய அமைப்பு, அது இல்லாமல் அந்த பகுதியில் வந்து அவருக்கு ஆதரவு கரம் அல்லது அவருடைய மறைவுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதாக இருக்கக்கூடிய ஏராளமான சமூகத்தினர் அவர்களெல்லாம் கலந்து கொண்டார்கள். இது ஒரு பக்கம். இதில் முக்கியமான ஒன்று வந்து அந்த கட்சியினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வன்னி அரசு அவரும் அதில் வந்து கலந்து கொண்டு அவருடைய புகைப்படங்களை எல்லாம் வந்து பகிர்ந்திருந்தார். ஒன்று. இன்னொன்று, இவருடைய மறைவுக்கு வந்து பல தலைவர்கள் இரங்கல் தெரிவித்திருந்தார்கள். அதில் மிக மிக முக்கியமாக 2 பேரை வந்து நம்ம இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறோம். ஒன்று வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திரு திருமாவளவன், அவருடைய அந்த எக்ஸ் தளத்திலே வந்து அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவிலே அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னாக்கா வந்து, ஸோ அது இன்னுமே இருக்குது, அவர் டெலீட்லாம் பண்ணல. அவர் சொல்லியிருக்கிறது வந்து தன்னுடைய பொது வாழ்விலே பல ஆண்டுகளாக வந்து முஸ்லீம் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைத்து அதற்காக தண்டனை அனுபவித்து சிறை சென்ற பாஷா இறந்திருக்கிறார்னு சொல்லியிருக்கிறார். இதை போன்ற ஒரு அப்பட்டமான ஒரு பொய் எதுவுமே இருக்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்தே கிடையாது. அதிலே வந்து எக்ஸ் தளத்திலே வந்து கம்யூனிட்டி நோட்ஸ்னு ஒரு பகுதி இருக்கிறது. கம்யூனிட்டி நோட்ஸ் என்னன்னாக்கா வந்து ஒருவர் தவறான கருத்தை தெரிவிக்கும் பொழுது அதை பற்றி விஷயம் அறிந்தவர்கள் அது சம்பந்தப்பட்ட செய்திகளெல்லாம் ஒன்று சேர்த்து அந்த செய்தியினுடைய அடிப்படையிலே வந்து இந்த நபர் என்ன மாதிரி நபர் அப்படின்னு சொல்லி அதிலே தெள்ளத் தெளிவாக அவர்கள் வந்து திருமாவளவன் சொல்லுவது பொய், இந்த நபர் வந்து முஸ்லீம் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர் கிடையாது, இந்த நபர் வந்து 1998 கோவையில் நடந்த குண்டு வெடிப்புகளிலே வந்து முக்கிய காரணம், மெயின் கான்ஸ்பிரேட்டராக இருந்து அவர்தான் வந்து பரோலில் வந்து மரணம் அடைந்திருக்கிறார் சொல்லியிருக்கிறார். இது ஒன்று. இதை கேட்டு பல அதாவது எல்லா பிரிவு மக்களுமே வந்து இந்த திருமாவளவனுடைய பதிவை பார்த்து பெரிய அளவில் வந்து கொந்தளித்து போயிருக்கிறார்கள். அது ஒன்று. இன்னொன்று, naam tamizhar கட்சியினுடைய seeman, அவர் சாதாரணமாக யார் இறந்த பிறகும் வந்து அவரை அப்பா ஐயா என்று சொல்லி அறிக்கை விடுவது சகஜம்.
அவர் வந்து இந்த பாஷாவுடைய மறைவிற்கு வந்து அவர் வந்து ஒரு விட்ட அறிக்கையில் வந்து எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 பக்கத்திற்கு வந்து அதே போல் எப்படி திருமாவளவன் வந்து முஸ்லீம் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாஷா போராடினார் என்று சொன்னாரோ அதே ஒரு பாணியிலே வந்து seeman அவர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த 2 அறிக்கைகள் தான் வந்து மிக மிக பட்டவர்த்தனமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு விஷயத்தின் உண்மையை திசை திருப்பி ஒரு பொய்யை உண்மையாக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தெளிவாக தெரிந்திருந்தது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இது வந்து பலர் இதை வந்து கண்டித்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு பொய்யை சொல்லிவிட்டு அதை உண்மையாக்க முடியும் முயற்சி வந்து எளிதிலே வெற்றி பெற முடியாது. ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது மாதிரி கருத்துக்கள் வந்து உண்மையிலே சொன்னப்போனால் சிறுபான்மை சமுதாயத்திலே கூட சரியாக சிந்திப்பவர்கள், அந்த ரைட் திங்கிங் பீப்புள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா உலகறிந்த உண்மை வந்து பாஷா வந்து அந்த 98 குண்டுவெடிப்புகளுக்கு அவர் தான் மாஸ்டர் மைண்ட், அவர் தான் வந்து கருவியாக இருந்தார். 58 அநியாயமான உயிர்கள் பலி போயின. அந்த நகரத்தினுடைய பொருளாதாரம் உருக்குலைந்தது. அந்த நகரம் வந்து எவ்வளவோ முன்னேறி இருக்கலாம். சென்னையைப் போல ஒரு பெருநகரமாக மாறி இருக்கக்கூடிய நிலைமையை மாற்றி coimbatore என்ற நகரத்தினுடைய தலையெழுத்தை மாற்றி ஒரு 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 சோகமான நிகழ்ச்சியை வந்து இவ்வளவு மோசமாக வரலாற்றை திருத்தி இவர்கள் அறிக்கையை விடுவதற்கான காரணம் வந்து பெரிய ஆச்சரியம் என்று சொன்னாலும் கூட உண்மையிலேயே வந்து இது வந்து ஒரு சரியான ஒரு நடவடிக்கை என்று ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் பல தரப்பு மக்கள் ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவருடைய சமுதாய அந்த அமைதி சீர்குலைவதற்கு உண்மையிலேயே வந்து இது போன்ற அறிக்கைகள் காரணமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இப்போ இதுக்கு பதிலடியாக வந்து இந்த அறிக்கைகளை கண்டித்து அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து coimbatore ஒரு பேரணி நடத்தப்போவதாக அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அந்த பேரணியிலே ஏராளமான பாஜகவினர் மற்றும் பெரும்பான்மை சமுதாயத்தினர் பங்கு கொள்வார்கள் அப்படிங்கிறது ஒரு கலை யதார்த்தம், அது உண்மைதான். இதில் 2-3 முக்கியமான விஷயங்களை பார்க்க வேண்டும். உண்மையிலேயே வந்து திருமாவளவனும் சீமானும் இந்த மாதிரி அறிக்கை விடுவதற்கான காரணம் என்ன என்று நமக்கு தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட, ஒன்று தேர்தல் கணக்குகள் இருக்கலாம் அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா இரண்டு கட்சிகளுமே வந்து அவருடைய அந்த கட்சியுடைய வரலாற்றிலே வந்து மிக மிக முக்கியமான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கிட்டத்தட்ட உடையக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. எப்படி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து ஆதவ் அர்ஜுனா பெரிய பங்காற்றி விட்டு ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்டிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா பெரிய அளவில் வந்து அந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை தன்பால் ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமின்றி நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கட்சியும் கூட பெரிய அளவில் வந்து இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய வாக்குகளை பெறுவார் என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால் இப்பொழுது வந்து அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதைப் போல எப்படியாவது புதியதாக தங்களுக்கு வாக்குகள் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே தான் திருமாவளவன் போன்றோர் இப்படிப்பட்ட அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டதை வந்து அந்த கட்சியினுடைய வன்னி அரசு வந்து ஒரு பெரிய ஒரு பெருமையாக பதிவிட்டிருக்கிறார் என்பது எல்லோரும் அறிந்து இருக்கிற ஒன்று.
அதே போல தான் seeman செய்திருப்பதும். சீமானும் வந்து 7-8% வாக்குகளை பெற்றிருக்கிறார். இதற்கு மேல் வாக்குகள் அதிகமாக வேண்டும் என்று சொன்னால், அது மட்டும் இல்லாமல் விஜய் போன்றவருடைய பெரும் வாக்குகள் வந்து இவர்களுக்கு ஆபத்தாக முடியக்கூடாது என்று இருக்க வேண்டும் என்று சொன்னால், அப்போ இவருக்குமே வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துடைய வாக்குகள் நமக்கு கிடைத்தால் நல்லது, அதனால் வந்து நமக்கு 2-3% அதிகம் முடியும், அதனால் அந்த சமுதாயத்தினுடைய அனுதாபம், அந்த சமுதாய மக்களுடைய ஆதரவு, அந்த சமுதாயம்னா அந்த சமுதாயத்திலே பெரும்பான்மையினர் நன்றாக சிந்திப்பவர்கள், அமைதியை விரும்புபவர்கள், அவர்கள் போய் இவர்களுக்கெல்லாம் வாக்களிப்பார்கள் என்று ஒரு தவறான கணக்கு அல்லது ஒரு அரசியல் கணக்கிலே தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட இது ஒரு மிக மிக தவறான முன்னோடி அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லைங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா 2-3 விஷயங்கள். ஒன்று, அந்த சமுதாயத்திலேயே வந்து கூட பெரும்பான்மையினர் அமைதி விரும்புபவர்கள் வந்து இந்த இறந்துவிட்ட நபர் வந்து ஒரு தியாகி என்று சொல்லவே மாட்டார்கள், அதுதான் உண்மை. இரண்டு வந்து இந்த நிகழ்வு அமைதியாக நடந்திருக்கலாம், ஒரு அதிக விளம்பரமின்றி அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அதை வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக ஒரு சிலர் மாற்றினார்கள். பெரிய ஒரு ஊர்வலம், கிட்டத்தட்ட ஒரு சுதந்திர போராட்ட தியாகி மறைந்து விட்டது போல ஒரு ஊர்வலம் நடந்தது. அது வந்து அந்த coimbatore நகரில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுடைய அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து சிறுபான்மையர் ஆதிக்கம் இருப்பதாலே நடந்த விஷயம் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னாலும் கூட, இதிலே வந்து இனிவரும் காலங்களில் வந்து அந்த பகுதிகளில் வந்து அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டால் அதற்கு வந்து இது போன்ற அறிக்கைகள், இது போன்ற அரசியல்வாதியினுடைய தவறான முன்னோடிகள் உதாரணமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, பொதுவாக வந்து சிறுபான்மை அரசியல், சிறுபான்மையினர் இது போன்ற ஒரு அரசியலுக்கு ஆதரவு நிலை எடுக்க தொடங்கினால் அப்பொழுது வந்து பெரும்பான்மையினர் வந்து அந்த போலரைசேஷன் சொல்லுவாங்க, சிறுபான்மையினர் எல்லாம் ஒன்று கூடுவது, அதே போல் பெரும்பான்மையினர் எல்லாம் ஒன்று கூடுவது. அப்போ பெரும்பான்மையினரும் அந்த போலரைஸ் ஆவது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடுங்கிறது தான் கலை யதார்த்தம். நம்ம வந்து இங்கே வந்து செக்யூலரிசம், மதச்சார்பின்மை இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்பினாலுமே கூட இந்த மாதிரி தவறான முன்னோடிகள், இந்த மாதிரி நிகழ்வுகள் உறுதியாக ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் எப்படி சிறுபான்மையராக இருப்பதால் வந்து அவர்களெல்லாம் ஒன்று கூடி குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிக்கிறார்களோ, அதே போல் மெல்ல மெல்ல அந்த பெரும்பான்மை கட்சி, பெரும்பான்மையினை மதத்தினருமே வந்து ஓகே நமக்கு வந்து இது ஆபத்தாக முடியும், அதனால் வந்து நம்ம பெரும்பான்மை கட்சி, இந்த பெரும்பான்மை கட்சி எதுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது, ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அது வந்து உதாரணத்திற்கு வந்து ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கொண்டால் அது வந்து பாரதிய ஜனதா கட்சி. அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து coimbatore பகுதியில் ஏற்கனவே இருக்கிற ஆதரவை இன்னும் அதிகப்படுத்துவது இல்லாமல் மக்களை வந்து மிகவும் ஆக்ரோஷமாக அந்த கட்சியை நோக்கி போவதற்கு இந்த மாதிரி ஒரு அறிக்கைகள்லாம் பெரிய அளவில் உதவும். அதற்கு பிறகு வந்து யாருமே வந்து அவங்க வலதுசாரி அரசியல் செய்கிறாங்க, அவங்க வந்து ஹிந்து மத அரசியல் செய்கிறாங்கன்னு சொல்கிறதுல வந்து எந்த நியாயம் இருக்க முடியாதுங்கிறது தான் ஜெனுவினான ஒரு விஷயம். அதாவது நமக்கு வந்து அது பிடித்தமான விஷயம் இல்லை, பிடித்தமான விஷயமா இல்லை என்றெல்லாம் சொன்னாலும் கூட ஒரு குறிப்பிட்டவர்கள் இந்த மாதிரி ஒரு கிரிமினல், ஆல்மோஸ்ட் ஒரு கிரிமினல் நபரை வந்து தியாகியாக சித்தரிக்க முற்பட்டு அதை வந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையிலே வைப்பார்கள் என்று சொன்னால் அதை கண்டு ஒரு சாரார் அச்சப்படுவதிலே எந்த விதமான தவறும் இல்லைங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதை விட முக்கியமாக பார்க்க வேண்டியது, இனி வரும் காலங்களிலே வந்து அந்த பகுதிகளிலே, அந்த சுற்று வட்டாரங்களிலே வந்து இந்த பாஷா போன்றோர் நடத்தி வந்த இயக்கங்களைப் போல புதிய இயக்கங்கள் தோன்றாமல் இருக்க வேண்டும், புதிய பிரச்சனைகள் தோன்றாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம் உண்மையிலேயே மன்றாடி தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம பெரும்பான்மையினர் அமைதி விரும்புவோருடைய ஆசை அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆக இந்த விஷயங்கள்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது ஒரு அரசியல் வாக்கு கணக்குகளுக்காக இந்த இரு கட்சி தலைவர்களும் மிக மிக மோசமான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நபர் இறப்பது வந்து உறுதியாக ஒரு பிரிவினருக்கு, அவருடைய குடும்பத்தாருக்கு, நிறையவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய துக்கமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் அதே வேளையில் வந்து அதை வைத்துக்கொண்டு வரலாற்றை திரித்து நடக்காதவற்றை நடந்ததாக சொல்லி 60 கிட்டத்தட்ட 58 59 பேருடைய உயிரிழப்புகளை வந்து கேலி கூத்தாவது போல, மன்னிக்கவும், கேலி கூத்தாக்குவது போல ஒரு மலிவான அரசியல் முன்னோடி எதுவுமே இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இந்த போலரைசேஷன் சொல்ல விஷயத்தை வந்து பெரிய அளவில் தூண்டிவிடும் அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. இந்த நிகழ்வுகளை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். உன் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.